Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். ஞாயிற்றுக்கிழமை, பங்குனி மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு கற்பனையின் பொருள். இன்றைய தியான வசனம் ஒன்று தீமோத்தேயு முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கற்பனையின் பொருள் என்னவெனில், சுத்தமான இருதயத்திலும் நல் மனசாட்சியிலும் மாயமற்ற விசுவாசத்திலும் பிறக்கும் அன்பே. தியானம். தேவனாகிய கர்த்தருடைய அனாதி தீர்மானத்தையும் பரிசுத்த வேதாகமத்தில் கூறப்பட்டவைகளில் நடந்தேறிய சம்பவங்களின் கருப்பொருட்களையும் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் சம்பவங்களையும் இனிமேல் நடக்கவிருக்கும் சம்பவங்களையும் ஒரு விசுவாசியானவன் முறைப்படி அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் பரிசுத்த வேதாகமத்தை ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை ஒரு முழுமையான ஜீவ புத்தகமாக குறிப்பிடப்பட்ட நிகழ்வுகளை கால வரிசைப்படி பட்டியல்படுத்தி அறிந்து கொள்ள வேண்டும். எடுத்துக்காட்டாக, கிறிஸ்தவமானது இரண்டாயிரம் வருடத்திற்கு முன்னதாக ஸ்தாபிக்கப்பட்ட ஒரு மதம் என்று சிலர் கூறிக்கொள்கின்றார்கள். உலக தோற்றத்துக்கு முன் முன்குறிக்கப்பட்ட மீட்பராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்து சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் ஆகிவிட்டது என்பது உண்மை. ஆனால் உலகம் எப்போது எங்கே ஆரம்பித்தது? கிறிஸ்துவின் முதலாவது வருகை எப்போது முன்குறிக்கப்பட்டது? அவர் ஏன் பரலோகத்தை விட்டு தம்மை தாழ்த்தி பூலோகத்திற்கு வர வேண்டும்? அவர் யாருக்காக இந்த பூவுலகிற்கு வந்தார்? அவருடைய பிறப்பு, பரிசுத்த வாழ்வு, தம்மை பலியாக ஒப்புக் கொடுத்தல், உயிர்த்தெழுதல், பரமேறுதல், பரிசுத்த ஆவியை உலகத்திற்கு அனுப்பி வைத்தல், இவைகளை குறித்து முன் அறிவிப்பை கூறியவர்கள் யார்? கடைசி காலம் என்றால் என்ன? அவருடைய இரண்டாம் வருகை என்றால் என்ன? உலக முடிவும் நியாய தீர்ப்பும் எப்போது நடைபெறும் என்பவற்றை முழுமையாக கற்றுக்கொள்ள விரும்புகின்றவர்கள் ஆதி ஆகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரை அறுபத்தி ஆறு புத்தகங்களையும் காலக்கோட்டின்படி கற்றுக்கொள்ள வேண்டும். எனவே அது பழைய ஏற்பாடு, இது புதிய ஏற்பாடு என்ற தர்க்கங்களை விட்டுவிட்டு தேவனுடைய அனாதி தீர்மானத்தை அறிந்து கொள்ளும்படிக்கு உங்களை தேவனாகிய கர்த்தர் முன்னிலையிலே தாழ்த்துங்கள். கற்பனையின் பொருள் என்னவெனில், சுத்தமான இருதயத்திலும் நல் மனசாட்சியிலும் மாயமற்ற விசுவாசத்திலும் பிறக்கும் அன்பே. இவைகளை சிலர் நோக்காமல் வீண் பேச்சுக்கு இடம் கொடுத்து விலகி போனார்கள். தேவ ஆவியானவர் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். உங்கள் நல் மனசாட்சியானது பாவம் என்னதென்பதையும் பரிசுத்தம் இன்னதென்பதையும் உங்களுக்கு வகையறுத்து கூறும். ஜெபம் செய்வோம். அழியாத ராஜ்யத்துக்கென்று என்னை அழைத்த தேவனே, நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைக்க உணர்வுள்ள இருதயத்தை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் தீத்து மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் தொடக்கம் பத்தாம் வசனம் வரை.